சாயந்தரம் ஆனாலே நம்ம ஒரு லெமன் டீ குடிக்கிறது வழக்கம். மணி வேறு 3 மணி ஆயிடுச்சு சாயந்தரம். சரி ஓகே, ஒரு லெமன் டீ குடிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பொடி நடையாக கேன்டீனை நோக்கி கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். போயிட்டு இருக்கும்போது வெளியில் பார்த்தீங்கன்னா அங்கே நம்மளுடைய கெஸ்ட்டு ரெண்டு பேர் ஆல்ரெடி நம்மளுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. அதுலேயுமே அந்த ரோசின்னு சொல்லக்கூடிய மேடம் வந்து நம்மளுடைய ஆல் டைம் ஃபேவரெட்டு. நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் யார் நின்று இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்மளை நோக்கி வாலாட்டிகிட்டே வந்துடுவாங்க. வந்தோன்னே நம்மளுக்கு ஒரு வார்ம் welcome கொடுத்துட்டு நேராக கேன்டீனை நோக்கி நடை கட்டிடுவாங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குன்னு ஃபேவரட்டாக இருக்கிற ட்ரீட்டை நம்ம வாங்கி கொடுத்தே ஆகணும். சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கிற அந்த நல்ல நாள் பிஸ்கட்டில் ஒரு பாக்கெட்டை வாங்கி ரோசிக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரோசி என்னன்னா என்னோடய பாய் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து கொடுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் இந்த பிஸ்கட்டை வந்து ஷேர் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற வரைக்கும் மட்டும்தான் அந்த ரோசியோட பாய் ஃப்ரெண்ட் நம்ம கூட இருப்பார். ஸ்நாக்ஸ் காலி ஆயிருச்சு, நம்ம பிஸ்கட் காலி ஆயிருச்சு அப்படின்னா நம்ம கூட இருக்கவே மாட்டார், கிளம்பி போயிடுவார். ஆனால் ரோசி அப்படி கிடையாது, நம்ம போகிற வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க. பாய் ஃப்ரெண்ட் போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புறதுக்கு நம்ம கூட இருந்தாங்க. சரி நம்ம வந்த வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்ட மாதிரி ஒரு பிளாக் லெமன் டீ கொடுத்தாங்க. ஜம்முன்னு குடிச்சிட்டு கிளம்பிட்டோம்.